Okay dude, shall we start?
இங்கயா?
ஏன்
நீ இத புடிச்சிருவியா நான் பாத்துறேன் இன்னைக்கு. எப்படி?
வாமா.
ஆ.
ஹலோ நண்பர்களே, இதை பாருங்க, நம்ம நண்பரோட இன்னைக்கு வந்து ஃபன் பண்ண போறோம். ரெண்டு பேருக்கும் போட்டி.
போச்சு.
ஆ, பார்க்கலாமா?
பார்க்கலாமே.
ஆ, ஐயோ பாத்தியா, நான் தான் சொன்னேன்ல.
<laughs> வேல இருக்குது.
ஆ, எங்க போயிட்ட?
சீக்கிரம் வா.
ஆ, ஐயையையையையைய.
என்னப்பா இது?
ஆ,
நான் வேற மேல வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். நீ இன்னும் வர மாரி தெரியலையே.
பார்க்கலாம் இருப்பா. வா, ஐயாவோட ஃபாஸ்ட்டு ரொம்ப நாள் கேமிங் ஆச்சு எக்ஸ்பீரியன்ஸு.
அவ்வளவுதான் அப்படி கீழ இறங்கிற வேண்டியது தான். <laughs> ஓடியா, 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 ஓடியா சீக்கிரமா ஓடியா.
வரேன் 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 வரேன். நீ உன்னை புடிச்சா அது என் தலையில இருக்கிறது உன் தலையில கட்டாம வர்றது இல்லையா? ஆ, ஏய் மாட்டினியா மாட்டினியா?
தப்பிச்சிட்டேனே. ஐயய்யோ!
பாத்தியா, மாட்டி விட்டுட்டா மாட்டி விட்டுட்டா.
அவ்வள
ஏய், டே, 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 மாட்டி விடு பார்க்கலாம். ஆ, மாட்டி விடு.
அவ்வளோதான் வா. ஐ
ஐய, என் தான் இருக்கா? ஏய் ஏய், வர வரேன் இரு. நீ ஏன் நானா நிக்க? ஏய், ஆ, ஜோ. ஆ,
ஐயய்யோ!
கண்ணாமூச்சி ரே ரே கண்டு விடியாரே. டண்டடடா, டண்டடடா,
ஐயய்யோ!
டன்
என்னய்யா இது கடைசி நேரத்துல வந்துட்டியா என்ன?
டண்டடடா, டண்டடடா, டண்டடடா. ஆ, ஏ, மாட்டிட்டியா?
அவ்வளோதான். பாய் பாய். வணக்கம் தல போயிட்டு வரேன்.
ஆ, ஆறு அஞ்சு ரெண்டு நாலு மூணு ரெண்டு ஒண்ணு. அதாடி கடைசி சமயத்துல மாட்டிட்டியா?
ஆமா எனக்கு தான் வெற்றி.
ஆ, சரி சரி சரி.
அ.
அப்பா ஓகே, திரும்பி இன்னொரு மேட்ச் போடுவோமா? Ready steady one two three போச்சா?
நான் தான் இன்னைக்கு.
ஆ, வா வா வா, நீ தான் நீ தான் நீயே தான். ஆ, நான் தான் வாங்கிட்டேனா?
இந்தா வாங்கிக்கோ. வா.
வரேன் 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 வரேன்.
ஐயய்யோ! எகற மாட்ருக்கானே.
ஏ
ஆ வரட்டா?
எங்க டடடா, அங்க போயிட்டியா?
ம். சரி, சரி. பொறுமையா வா. நான் உட்கார்ந்து மேல காத்து வாங்குறேன்.
காத்து வாங்குறியா?
ஆமா.
சரி, காற்று வாங்க போனேன், ஒரு கவிதை வாங்கி வந்தேன். எங்க வர்றப்பா? இரு வரேன்.
ஆ.
ஓடி வரேன் ஓடி வரேன் ஓடி வரேன். ஏய்
புடிக்க முடியுமா என்ன உன்னால?
பாத்திரலாம் இரு. வா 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 வா.
ஐயய்யோ! இது என்னய்யா இது? நானே வந்து
ஸ்மார்ட் ஸ்மார்ட் திங்கிங். நீ ஏன் வருவேன்னு தெரியும். வா வா வா. நான் இங்கே தான் நிக்கிறேன். வா. புடி. இப்ப அதே டயலாக். என்ன புடிக்க முடியுமா உன்னால? வா. ராஜராஜ சோழன் நான். வந்துட்டியா? வா வா வாப்பா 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 அப்பதான். புடி.
ஆ வாங்கிட்டு போய்க்கோ. என்னப்பா நீயே வந்து வாங்கிட்டு போயிட்ட?
வா. சரி கொஞ்ச நேரம் இப்ப தல பார்த்து ஃப்ரெண்டு வச்சுன்னு அதனால ஃப்ரெண்டு கொஞ்ச நேரம் தாங்கலான்ட்டு தான்.
ஐயய்யோ! ஐயய்யோ! ஐயய்யோ!
ஆ அப்படிதான்.
ஏ!
மிஸ் தப்பிச்சனா ஆண்டவா ஓடிவா. ஐ டிக்கு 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 டிக்கு.
ஆஹா! கடைசி நேரத்துல
ஏய், வருவியா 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 இதுக்கு மேல வருவியா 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 எகிர்றா கைக்குள்ள.
பாத்தியா? கடைசி நேரத்துல வந்து வாங்கிட்டு போயிட்ட.
அதுதான் அடுத்தவனுக்கு கெ- எப்பயும் கெடுதல் நினைக்க கூடாதுன்றவாங்களா பெரியவங்க. ஆண்டவரே சாரி.
என்னய்யா மறுபடியும் எனக்கே குடுத்துட்டாங்க? என்ன எனக்கு
ஆ Thanks அப்பா நண்பரே.
என்ன? ஆஹா! என்ன வந்த கொண்டையே வாங்கிட்ட.
ம்.
மறுபடியும் எனக்கே குடுத்துட்டு போயிட்ட.
சரி ரொம்ப நேரம் ஃப்ரெண்டே கஷ்டப்படுறான்ல அதான்.
ஐயய்யோ! ஜஸ்ட்ல மிஸ்ல போயிட்டியே!
ம்.
டெலபோர்டேஷன் யூஸ் பண்ணிட்ட போல.
ஆ, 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 ஏய், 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 ஏய்.
அதே
டிஸ்கோ. ஆ, எண்பத்தி எட்டு குச்சிரா. ஆஹா, என்னய்யா இது?
பாய் பாய்.
வந்துட்டேன் வந்துட்டேன் நானா நீ ஏன் வாங்கிட்டே இந்த மாதிரி?
ஐயய்யோ!
டடடடடா, சடாடா, பாய் பாய்.
ஆஹா! எனக்கு நேரம் சரியில்லன்னு நினைச்சேன்.
ம்.
ஆ கிடையாது.
ஆ, வா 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 இன்னும் டென்னு அறுபத்தொன்பது வந்துட்டியா? எப்படியா? இதெல்லாம் கோங்க.
மொத டைமர் அதுதான் குடுக்குது. நான் என்ன பண்றது?
ஆ ஆ.
பாத்தியா? நீ அங்க குதிப்பன்னு தான் தெரியும். ஐயய்யோ! சீக்கிரம் ஓடுறா. நீ வேற
ஓ, வந்துட்டேன் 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 வந்துட்டேன். கவலைப்படாத கவலைப்படாத, வந்துடுறேன் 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 வந்துடுறேன்.
ஐயோ!
மாட்டிட்டியா மாட்டிட்டியா? ஆ அப்படிதான் அப்படிதான். ஆ அப்படிதான். சரி வா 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 வா. எங்க வரேன்னு நானும் தான் பாக்குறேனே. எங்க வரேன்னு நானும் பாக்குறேன். டன் டடடாடான். கொஞ்ச நேரம் நானும் அப்படியே கையில வச்சு நிக்கிறேன். நானும் இதை வச்சுன்னு சுத்தின்னு வரேன். வா. அப்புறம் பொறுமையா கொண்டாந்து கொடுக்க மாட்டேன் சரியா?
<laughs>
டன் டடாடடா.
சரி. ம். <laughs> டெலபோர்டேஷன் நல்லா வேலை செய்யுதுங்க.
<laughs> பேசுவப்பா. இப்ப உங்கள்ட்ட கொடுத்துட்டு தப்பிக்கும் நேரம். கடமைகள் நானே மூணு டைம் வாங்கிட்டேன். நமக்கென்று கடமைகள் இருக்கும்போது
சீக்கிரம்ப்பா டைம் முடியுது. அங்க என்ன விளையாடிட்டு இருக்க?
ஏய் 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 திரும்ப நானேவா?
ஆமா.
சரி இன்னொரு டைம் தான் போடுவோம். ரெண்டு
இந்த டைம் எவன் கையில குடுத்துருக்கான்னு தெரியலையே!
போட.
என்ன இது கேம் ஸ்டார்ட் ஆக மாட்டேங்குது. என்ன மறுபடியும் என்கிட்டயே குடுக்குறாங்க? இதெல்லாம் போங்கு.
ஆ, ஆ. வந்துடா செல்லக்குட்டி நீ. சரி நான் ஏய், என்னாச்சு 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 what happen?
ஆஹா!
ஆஹா பாதை மாறி போனேன். எனக்கு இந்த ரப்பர் மேல எகிறி குதிக்கிறது தான் புடிச்சுன்னுக்குது. அப்படியே.
ஐய்யய்யோ! கொஞ்சம் முன்னாடி வந்திருந்தா நல்லா இருந்திருக்குமே!
ஆ, ஆ. அப்படிதான்.
இது என்னய்யா இது?
ஏய், டை. டா, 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 டா. ஓடி வா, டெலிபோர்டேஷன் யூஸ் பண்ணு வா. அதுக்கு தான் அவ்வளோ ஃபாஸ்ட்டாக போகக்கூடாதுன்றது. சரி நாங்கள் என்ன நாங்கள் ஓடுறோம் வா. அப்படியே குதி.
ஐயய்யோ! என்னது இது?
சிம்பிளா முடிச்சிட்டேனா இப்ப? லலலலலல.
ஆஹா!
லலலலலா.
பாய் பாய்.
ஆ இதோ வரேன் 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 வரேன். உன் பின்னாடியே நானும் வரேன். நண்பனாகிய நீ நீ கஷ்டப்படுறத விடலாமா?
ஐ. ஐ.
ஏய், அவ்வளவுதான் அவ்வளவுதான் அவ்வளவுதான். புடிச்சிடுறா கைப்புள்ள.
ஐயோ! டேய் இந்த நேரத்துல டெலபோர்டேஷன் அங்க வேற வருது.
டெலபோர்டேஷன் வேற வருதா? டேய் தப்பு.
அது எப்படிப்பா கரெக்ட்டா வந்து வாங்கி ஐய்யய்யோ!
நீ ஏன் வாங்கிட்டியா? நீ ஏன் வாங்கிட்டியா? ஆ வந்துடுறா செல்லக்குட்டி. இந்த முறை ஜெயிச்சிடறா, இந்த முறை ஜெயிச்சிடறா.
ஐயய்யோ! கடைசி நேரத்துல போச்சே!
டெலபோர்டேஷன் உனக்கு ஒர்க் ஆச்சா?
ஆஹா!
ஆஹா.